என்னை நன்றாக இறைவன் படைத்தனன் தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறு. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம திருமந்திரத்தில் பாயிரம், அதாவது இன்ட்ரோடக்ஷனில் கடவுள் வாழ்த்து இருக்குது. அதில் முதல் பாடலை பார்க்க போகிறோம். பாடல் ஒன்று அவன்தானே, இரண்டு அவன் இன்னருள், நின்றனன் மூன்றின் உள், நான்கு உணர்ந்தான், ஐந்து வென்றனன், ஆறு விரிந்தனன், ஏழு உம்பர் சென்றனன், தானிருந்தான் உயர்ந்து எட்டே. முதல்ல இந்த பாட்டோட பொதுவான அர்த்தத்தை பார்ப்போம். இந்த வரிகள் சைவ சித்தாந்தத்துல சிவனோட பரிணாமத்தை, அதாவது பரம்பொருள் எப்படி உலகமாக வெளிப்பட்டு மனிதனை அதன் வழியே மீண்டும் தன்னிடமே அழைத்து கொள்கிறது அப்படிங்கிறத பார்க்க போறோம். ஒன்று அவன்தானே, இது சிவ தத்துவம். பரம்பொருள் ஒருவன், அவனுக்கு பிரிவு எதுவும் இல்லை. ஆதியும் அவன்தான், அனாதியும் அவன்தான். எல்லாவற்றிற்கும் உயிரும் மூலமும் அவனே. இரண்டு அவன் இன்னருள், இது வந்து சிவன் ஒருவனிடமிருந்து சக்தி அருளாக வெளிப்படுவது. இதுதான் வந்து சக்தி தத்துவம். அதாவது சிவனின்றி சக்தி இல்லை, சக்தியின்றி சிவன் இல்லை அப்படின்னு சொல்றது. அந்த சிவன் அப்படிங்கிற ஒரு நிலையிலிருந்து ஒரு இயக்கம் உருவாகுது. அந்த இயக்கம் தான் சக்தி. இதுதான் சிவசக்தியோட ஒன்றியம். இதுதான் இந்த பிரபஞ்சத்தோட தொடக்கம். நின்றனன் மூன்றின் உள், சிவனாகிய பரம்பொருள் மூன்று வடிவங்களா நிறைஞ்சிருக்காரு. அது வந்து படைப்பவன், காப்பவன், அழிப்பவனா, பிரம்மா, விஷ்ணு மற்றும் ருத்ரனா அந்த சிவனே இருக்கிறாரு. இல்லைன்னா இதை வந்து இப்படியும் புரிஞ்சுக்கலாம். மூன்று குணங்களான சத்துவ குணம், ரஜஸ் குணம், தமஸ் குணம், இது மூன்றுலையும் நிறைஞ்சு ஊடுருவி இருக்கிறது அந்த சிவனே அப்படிங்கிறது. நான்கு உணர்ந்தான், இது வந்து மனிதனோட நான்கு மனநிலைகளை குறிக்குது. ஒன்று விழிப்பு, ரெண்டாவது கனவு நிலை, மூன்றாவது தூக்க நிலை, நான்காவது துரியம். மனிதனாகிய எல்லாருமே வந்து முதல் மூன்று நிலைகளை எல்லாருமே தினம் தினம் ஆஹ் போயிட்டு இருக்கிறாங்க. ஆனால் நான்காவது நிலையான துரியம் அப்படிங்கிறது வந்து ஞானிகளுக்கு மட்டுமே, தவம் செஞ்சு உடலையும் மனதையும் கட்டுப்படுத்தி ஆழ்ந்த தவம் செய்தவர்களுக்கே துரியம் அப்படிங்கிற நிலை வந்து கிடைக்கும். அவங்க வந்து பிறப்பு இறப்பு அப்படிங்கிறத கடந்த ஒரு நிலைக்கு போயிடுவாங்க. ஐந்து வென்றனன், ஐந்து வென்றனன் அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய ஐம்புலன்களையும் வெல்பவன், அவ்வளோதான்.
இது வந்து ஒரு யோகியோட கட்டுப்பாட்டு நிலை அப்படின்னு சொல்லலாம். ஆறு விரிந்தனன். இப்போ ஐம்புலன்களையும் கட்டுப்படுத்தினா நம்மளோட ஆறு சக்கரங்களும் திறக்கும், அதிலிருந்து சக்திகள் மலர்ந்து வெளிப்படும். இதுதான் வந்து ஆறாவது நிலை, யோக நாணத்தோட நிலை. ஏழு உம்பர் சென்றனன். இது வந்து எப்ப ஆறு சக்கரங்களும் திறக்கப்பட்டு அதிலிருந்து எனர்ஜி நமக்கு ஃப்ளோ ஆகுதோ அதை நம்ம இன்னும் மனதில் வைத்து தியானம் செய்யும் பொழுது, அதாவது சிவனை நினைச்சு தியானம் செய்யறப்ப நமக்கு ஏழாவது சக்கரமான சகசிரார சக்கரம் ஓப்பன் ஆகுது. இது வழியாக தான் ஆன்மா வந்து சிவனை அடைய முடியும். இதுதான் வந்து ஒரு ஆன்மாவோட கடைசி உச்ச நிலை. தான் இருந்தான் உணர்ந்து எட்டே. இந்த நிலையில, அதாவது இந்த சகஸ்ர சக்கரம் திறந்த நிலையில ஒரு மனிதன் அவனோட சிந்தனையில இருக்க மாட்டான். அவன் அந்த சிவனோட ஒரு பகுதியாவே மாறிடுவான். இதை வந்து துரியாதீத நிலை அப்படின்னு சொல்லுவாங்க. மொத்தத்துல இது வந்து அந்த சிவனிடமிருந்து எப்படி அசைவு பிரி பிரிந்து சக்தியாக வெளிப்பட்டு இந்த பிரபஞ்சம் பிறந்து ஒவ்வொரு உயிர்களும் பிறந்து ஒரு மனிதன் எப்படி ஒவ்வொரு நிலைகளை கடந்து எட்டாவது நிலையாக அந்த சிவனிடமே போய் சேர்கிறான் அப்படிங்கிறத ரொம்ப அழகா thirumoolar சொல்லியிருக்கிறாரு. அடுத்து நம்ம இதுக்கான அறிவியல் விளக்கத்தை பார்ப்போம். அறிவியல் ரீதியாக பார்க்கும் பொழுது ஒன்று அவன்தானே அப்படிங்கிறது வந்து பிரபஞ்சத்தோட யூனிஃபைடு ஃபீல்டு, எல்லாவற்றையும் இணைக்கக்கூடிய ஒரு விழிப்புணர்ச்சி அல்லது ஒரு நிலை. இதை ஃபிசிக்ஸில் குவாண்டம் சிங்குலாரிட்டி இல்லது கான்ஷியஸ்னஸ் ஃபீல்டு அப்படின்னு சொல்கிறாங்க. இது பிரபஞ்சத்தோட மூல ஒளி, சோர்ஸ் லைட்டே வந்து இதுதான். இரண்டு அவன் இன்னருள். இதுக்கு முன்னாடி சொன்ன அந்த பிரபஞ்ச நிலை யூனிஃபைடு ஃபீல்டு வந்து அதுலேருந்து எனர்ஜி மற்றும் மேட்டராக வந்து விரிவடையுது. It's nothing but ஆற்றல் அண்டு பொருளாக விரிவடையுது. இதுதான் வந்து வேவ் பார்ட்டிக்கல் டுவாலிட்டி. இதுதான் வந்து ஸ்டில்னஸ்லேருந்து, சிவன் அப்படிங்கிறது ஸ்டில்னஸ், டுவாலிட்டிங்கிறது வந்து மூமெண்ட்டு. ஸோ சிவனிலிருந்து சக்தி பிறப்பது, இதுதான் பிரபஞ்சத்தோட உருவாக்கம் அப்படின்னு கூட முன்னாடி பார்த்தோம். மூன்றாவதா மூன்றின் உள் நின்றான். இது வந்து ட்ரினிட்டி ஆஃப் எக்ஸிஸ்டன்ஸ், அதாவது கிரியேஷன், மெயின்டெனன்ஸ் அண்டு டிசொல்யூஷன். அணுவிலிருந்து நெபுலா எப்படி உருவாகுது அந்த ஸ்டேட் வரைக்கும். நெபுலா அப்படிங்கிறது வந்து நம்மளோட ஸ்பேஸில் நம்ம பார்த்தோம்னா ஒயிட்டாக ஃபார்ம் ஆயிருக்கும் தெரியுமா, க்ளவுட்ஸ் மாதிரி பார்ட்டிகல்ஸ்லாம் வச்சு, அதை தான் வந்து நெபுலான்னு சொல்லுவாங்க. ஸோ ஃப்ரம் ஸ்டில்னஸ்லேருந்து டுவாலிட்டியாக மாறி டுவாலிட்டிலேருந்து எப்படி இந்த நெபுலா வரைக்கும் மா மாறுது, மாற்றம் அடையுது அப்படிங்கிறத இது குறிக்குது. இது மொத்தமாக வந்து மூன்று நிகழ்வுகளும் வந்து இயற்கையோட ஒரு மைய ஒழுங்கு என்ட்ராஃபி சைக்கிளை வந்து குறிக்குது. நான்காவது வந்து நான்கு உணர்ந்தான். இது மனித மூளைக்கு நான்கு அலைநிலைகள் இருக்குது, பிரைன்வேவ்ஸ் இருக்குது. இது வந்து பீட்டா, இது வந்து நம்மளோட நார்மலாக விழிப்பு நிலையில் உள்ளது. அடுத்தது வந்து ஆல்ஃபா, இது வந்து நம்ம கனவு நிலையில் இருக்கும் போது வரும். தீட்டா அப்படிங்கிறது வந்து தியான நிலையில் இருக்கும் பொழுது. இன்னொன்று டெல்டா, இது வந்து ஆழ் நித்திரையில் இருக்கும் பொழுது. யோகி வந்து இது எல்லாத்தையும் உணர்ந்து நான்காவதாகிய துரிய நிலைக்கு வந்து அடைகிறாங்க. இது வந்து மிக உயர்ந்த விழிப்புணர்ச்சி நிலை அப்படின்னு நம்ம ஏற்கனவே கூட பார்த்துருந்தோம். திரும்பி ஐந்து வென்றனன். இது வந்து நம்மளோட ஐந்து சென்சஸ், ஃபைவ் சென்சஸை வந்து ஐம்புலன்களையும் வந்து கட்டுப்படுத்துறது. இது வந்து உடல் மற்றும் மனதோட சமநிலை குறிக்குது. இது வந்து இப்போ நம்மளோட ஐம்புலன்களையும் கட்டுப்படுத்தி மனதை ஒருநிலைப்படுத்தும் பொழுது நம்மளோட எண்டோகிரைன் சிஸ்டம் வந்து ஒழுங்காகுது, நர்வஸ் சிஸ்டம் வந்து ரொம்ப கிளியராக இருக்குது. அடுத்து வந்து ஆறு விரிந்தனன். இது வந்து மூலாதாரம் முதல் ஆக்னா வரைக்கும் உள்ள ஆறு சக்கரங்களை திறக்கும் பொழுது குண்டலினி அப்படிங்கிற உயிர் சக்தி மேலே செல்கிறது, இதை குறிக்குது. இது நரம்பு மையங்கள், நர்வஸ் நெர்வ் பிளெக்சஸ் மற்றும் ஹார்மோன்களின் செயலில் வரும் நிலைகளை ஒழுங்குபடுத்தி சீரா இதை அதை வந்து கொண்டு வருது. அடுத்து ஏழாவது வந்து ஏழு உம்பர் சென்றனன். இது வந்து crown chakra is nothing but pineal gland. இது நம்மளோட விழிப்புணர்ச்சியின் உச்சபட்ச அதிர்வு அப்படின்னு சொல்லலாம். இது வந்து ஒரு யோகி ஒளியாகி அதை வந்து அனுபவிக்கிறான். இதுதான் வந்து காஸ்மிக் கான்சியஸ்னஸ் அப்படின்னு சொல்றது. எட்டு தான் இருந்தான் உணர்ந்து எட்டே. இது துரியாதீதம் அப்படிங்கிற நிலையை வந்து குறிக்குது. எந்த அலை எந்த இயக்கமும் வந்து இந்த இடத்துல இருக்காது. ஒரு மனிதன் சமாதி நிலை அடைவது இதுதான். இது வந்து பூரண அமைதி, பியூர் அவேர்னஸ். இந்த நிலையில தான் வந்து நம்மளுடைய ஆன்மா திரும்பி எங்கிருந்து ஆரம்பிச்சதோ அந்த சிவனிடமிருந்து சிவன்கிட்டேருந்து ஆரம்பிச்ச இடத்துலயே அந்த ஸ்டேட்டுக்கே வந்து திரும்பி போய் நின்றும், அதோட ஒன்றிணைந்து விடும். இதுதான் வந்து மனிதனின் ஆற்றல் ஒளியாகி மீண்டும் மூலத்துக்கே திரும்பும் நிலை. சுருக்கமாக சொல்லணும்னா ஆன்மீகப்படி ஒன்று வந்து கான்ஷியஸ் ஃபீல்டு, பரம்பொருள் எல்லா அறிவின் ஆதாரம் இதுதான். ரெண்டாவது வந்து எனர்ஜி மேட்டர் டுவாலிட்டி, சக்தி அருள் இயக்கம் தொடங்கும் நிலை இது. மூன்றாவது கிரியேஷன் சைக்கிள், மூன்று குணங்கள் இயற்கை சுற்று இது. நான்காவது பிரைன்வேவ் ஸ்டேட், விழிப்பு நிலைகள், விழிப்புணர்ச்சி வளர்ச்சி இது.
ஐந்து ஃபைவ் எலமெண்ட்ஸ் இல்லைன்னா ஃபைவ் சென்சஸ், உடல் புலன் கட்டுப்பாடு. ஆறு வந்து chakras இல்லைன்னா எண்டோக்ரைன் சிஸ்டம்ஸ் அப்படின்னு எடுத்துக்கலாம். இது வந்து உயிர் சக்தியோட விரிவாக்கம். ஏழு குரோன் இல்லைன்னா பீனியல் கிளாண்ட் அப்படின்னு எடுத்துக்கலாம். இது வந்து பரம உணர்வு நிலை. எட்டு வந்து பியூர் அவேர்னஸ், சிவத்துடன் ஒன்றிணைவது, அதாவது பரிபூரண நிலை இதுதான். இதில் மறைஞ்ச ரகசியம் thirumoolar என்ன சொல்றாருன்னா, மனிதன் பிரபஞ்சத்தின் ஒரு சிறு வடிவம். அவனுக்குள்ள இருக்கிற உயிர் சக்தி பிரபஞ்சத்தோட சக்தியோட ஒன்றிணைந்தால் அவனே சிவனாகிறான். இதை தான் வந்து ஒன்று அவன்தானே அப்படின்னு ஆரம்பிச்சு தான் இருந்தான் உணர்ந்து எட்டே அப்படின்னு முடிக்கிறாரு. அதாவது அதுதான் ஆரம்ப நிலையும் அதுதான் முடிவு நிலையும் அதுதான். சிவன் எங்கேயோ வெளியில இல்லை. அந்த ஒன்று முதல் எட்டு வரை உள்ள சக்தி மாற்றம் நம்ம உடம்புலையும் நம்ம மனசுலையும் நடக்குது. இதுதான் சித்தவழி அறிவியல், ஏன்ஷியன்ட் ஸ்பிரிச்சுவல் நியூரோ சயின்ஸ். இதை வந்து thirumoolar நமக்கு பல்லாயிரம் வருடங்களுக்கு முன்னாடியே சொல்லியிருக்காரு. இதே போல் அடுத்து நம்ம அடுத்த பாடலில் சந்திப்போம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், Comment பண்ணுங்கள், கண்டிப்பாக மறக்காமல் சேனலை Subscribe பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.